மக்கள் நலனா சிறுத்தைகளின் கட்சியின் நலனா என்றால் மக்கள் நலனே பிரதானமானது. அந்த அடிப்படையில் தான் நாம் முடிவுகளை எடுக்கிறோம். கள்ளச்சாராய சாவு நிகழ்ந்தவுடன் அந்த பகுதிக்கு சென்று நான் பார்த்தவுடன் அந்த போராட்டத்தை நான் அறிவித்தேன். பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்ற அந்த மாநாட்டில் தான் செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த நாளில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அறிவித்தேன். அப்போது கூட இப்படி ஒரு மாநாடு நடத்தினால் அது இப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை யூகிக்க முடியாமல் இல்லை, யூகித்தோம். இதை நம்முடைய கொள்கை பகைவர்கள் ஒரு சாக்காக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதும் நமக்கு தெரியும். இந்த முரணை கூர்மைப்படுத்தி நமக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பார்கள் என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் அதற்காக மாநாட்டை நாம் நடத்தாமல் இருக்க முடியாது. நாடு தழுவிய ஒரு பிரச்சனையாக இதை பேசுபடு பொருளாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு கட்சியின் குரலாக இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களின் குரலாக இது ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாநாடு. அதை விட இது மகளிர் குரலாக ஒலிக்க வேண்டும், பெண்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதனால்தான் 10ஆம் தேதி பேட்டி கொடுக்கிற போது ஒரு காமன் அப்பீல், ஒரு பொதுவான அறைகூவல் என்று நான் சொன்னேன். அதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் அரசியல் முதிர்ச்சி தேவை, ஒரு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி என்பது தேவை. Common appeal for all. Tamil Nadu அரசியல் எப்படி பிளவுபட்டு கிடக்கிறது என்றால், அதிமுக கூட்டம் அம்மா ஜெயலலிதா இருக்கிற வரையிலும் போட்டோ எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த அம்மா போயஸ் தோட்டத்தில் உட்கார்ந்துருக்கும், இவன் எங்கேயோ ஒரு ஒன்றிய செயலாளர் திருமண நிகழ்ச்சியில் இருப்பான். இன்னொரு கூட்டணிக்காரன் வந்து பக்கத்தில் நின்னா ஓட்டம் பிடிச்சிருவாங்க. போட்டோ பிடிக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது. ஏய், அந்த கூட்டணி கட்சிக்காரன் வராயா, ஓடு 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 ஓடு, வண்டி எடுத்துட்டு. இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டு அரசியலிலே இருக்கு. எந்த கூட்டணியிலும் இருக்கலாம், நண்பர்களாக ஒருவருக்கொருவர் கை கொடுத்து கைகுலுக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த முதிர்ச்சியான கலாச்சாரம் ஏன் தமிழக அரசியலில் இல்லை? அதுதான் பிரச்சனை. காமன் அப்பீல் பிரச்சனை அல்ல. ஏற்கனவே இங்கு ஊறி கிடக்கிற இந்த மோசமான கலாச்சாரம் தான் அதற்கு காரணம். திமுக கூட்டணியில் இருந்தா அண்ணா திமுக கூட்டணிக்காரங்கள்ட்ட பேசக்கூடாது என்கிற ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் கல்ச்சர்.
நிலைநிறுத்தப்பட்ட ஒரு கலாச்சார போக்குதான் இந்த விவாதங்களுக்கு காரணம். அந்த முதிர்ச்சி இருந்தா அதனால என்ன தப்பு? Thirumavalavan காமன் அப்பீல் விட்டார், ரைட். ஒரே மேடையில பேசணுங்கிறார். ஏன் பேசணுங்கிறார்? இது மிக மோசமான ஆபத்தை தேசத்திற்கு, மனித வளத்திற்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. என்ன கேள்வியை நான் எழுப்பினேன்? மதுவிலக்கிலே திமுகவுக்கு உடன்பாடு இருக்கிறது, அதிமுகவுக்கு உடன்பாடு இருக்கிறது, காங்கிரசுக்கு உடன்பாடு இருக்கிறது, அது காந்தியின் உயிர் மூச்சு கொள்கை. கம்யூனிஸ்டுகளுக்கு உடன்பாடு இருக்கிறது, பாமகவுக்கும் உடன்பாடு இருக்கிறது, மதிமுகவுக்கு உடன்பாடு இருக்கிறது, முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சிக்கு உடன்பாடு இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் உடன்பாடு இருக்கிறது. எல்லோரும் மதுவிலக்கை ஆதரிக்கிறோம். தமிழ்நாட்டில் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கின்றன? இது என்னுடைய கேள்வி. இந்த அடிப்படையில் யாராவது டிபேட் பண்றாங்களா? சேட்டலைட் சேனல்ல இந்த டிபேட் நடக்குதா? இந்த அடிப்படையில் யூடியூப் சேனல்ல யாராவது கருத்து சொல்றாங்களா? கம்ப்ளீட்டா டைவர்ட் பண்றாங்க, அப்படியே திசை திருப்புகிறார்கள், மடைமாற்றம் செய்கிறார்கள். நான் எழுப்பிய இந்த கேள்விக்கு யார் பதில் சொன்னது? இந்த விவாதத்திற்கு யார் விடை சொல்வது? அல்லது விவாதத்திற்கு யார் தயார்? எல்லாரும் ஒரே கருத்து சொல்றோம். ஏன் அப்புறம் மதுக்கடைகள் திறந்திருக்கு? மதுவிலக்கை ஏன் நடைமுறைப்படுத்த முடியவில்லை? எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுப்போம். ஆனால் ஒட்டுமொத்தமாக Thirumavalavan அதிமுகவுக்கு அழைப்பு, திமுக கூட்டணி டமால் படார் உடைஞ்சது, நொறுங்கியது. Thirumavalavan உக்கு ஏதோ ஒரு கால்குலேஷன் இருக்கு. எத்தனை நாள் நீங்க இதை பேசுவீங்க பாப்போம், நானும் அமைதியா இருந்தேன். அவங்களா ஒரு ஹைப்பை உருவாக்கிட்டு அப்புறம் Thirumavalavan போய் பொத்துன்னு விழுந்துட்டாருங்கிறான். நீ மேல போய் பொத்துன்னு கீழே விழுந்துட்ட, நான் நிக்கிற இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறேன். நான் உன்னை இப்படி பேச சொன்னா? உங்களை இப்படி நான் பேச சொன்னனா? அல்லது உங்களுக்கு யாருக்காவது நான் இப்படி ஏதாவது கருத்து கொடுத்தனா, இன்புட் கொடுத்தனா? மீடியா ஹைப், அவனுக்கு அவன் ஒரு இமேஜினரி கற்பனையில ஆர்குமெண்ட். இதுக்காக தான் காய் நகர்த்துறார், இதுக்காக தான் காய், எந்த காயின்னு தெரியல, ஏதோ காய் நகர்த்துறார், காய் நகர்த்துகிறார்.